கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாம் உலகப் போரில் ரஷ்ய போர் வீரர்கள் ஒரு யுக்தியை கையாண்டார்கள். பெரிய பெரிய டேங்குகளை கிட்டத்திலே நின்று தாக்கி அழிப்பது என்பது மிகவும் சிரமமான ஒன்று. எதிரிகள் அடையாளம் கண்டு போர் வீரர்களை கொன்று விடுகிறார்கள். எனவே நாய்களுக்கு பயிற்சி அளித்து அவற்றின் உடம்பிலே வெடிபொருட்களை கட்டி எதிரிகளின் டேங்குகளுக்கு கீழே அவை போகும்படி செய்து தூரத்திலிருந்து வெடிக்கச் செய்யலாமே என்று அவர்கள் யோசித்தார்கள். அதற்காக தங்களிடத்திலே இருந்த எல்லா டேங்குகளின் அடியிலும் உணவுப் பொருட்களை வைத்து இந்த நாய்கள் டேங்குகளை கண்டவுடனே அங்கே உணவுப் பொருட்கள் இருக்கிறதாக நினைத்து அதை தேடத் துவங்கும்படி பயிற்சி அளித்தார்கள். எனவே ஒவ்வொரு டேங்கை கண்டவுடன் உள்ளே ஏதோ உணவுப் பொருள் இருக்கிறது என்று நாய்கள் அதற்குள்ளே ஓடிவிடும். அப்படி எதிரிகளின் டேங்குகளுக்கு கீழே அவைகள் போகும்போது நாம் தூரத்திலிருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக வெடிபொருட்களை வெடிக்க செய்து விடலாம் என்று திட்டம் போட்டார்கள். ஆனால் இந்த நாய்களுக்கு அப்படி பயிற்சி அளித்து அவற்றின் உடம்பிலே வெடிபொருட்களை கட்டி எதிரிகளின் டேங்குகளுக்கு கீழே ஓடும்படிக்கு அவைகளை அனுப்பும்போது அவைகள் அவர்கள் அனுப்புகிற பணி என்னவென்று தெரியாமல் இவர்களுடைய டேங்குகளுக்கு கீழேயே ஓடி வந்து விடுகின்றன. ஏனென்றால் அவைகள் அடிக்கடி பார்த்திருக்கிற டேங்குகள் இவர்களுடைய டேங்குகள் தான். இவர்கள் பயிற்சி அளிக்கும் போதும் இவர்களுடைய டேங்குகளை வைத்தானே பயிற்சி அளித்தார்கள். எனவே நமக்கு டேங்குகளுக்கு கீழே ஓடி வரும்படிக்குத்தானே பயிற்சி அளிக்கிறார்கள், அங்கே உணவு வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அது நாம ஏற்கனவே கண்ட டேங்குகளாக இருக்கட்டும் என்று இவர்களுடைய டேங்குகளுக்கு கீழே ஓடி வந்து விட்டன. எனவே அதற்கு மேலே வெடிபொருட்களை வெடிக்க செய்ய முடியாமல் அவர்கள் திகைத்தார்கள். எனவே அதை ஆரம்பித்த அன்றே இனி நாய்களை பயன்படுத்த வேண்டாம் என்று உத்தரவு வந்தது. அநேக உபாயதந்திரங்களின் மூலமாக வெற்றியை ஈட்டி விடலாம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். சாமர்த்தியத்தினால் பலவற்றை சாதித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் வாய்க்க பண்ணினால் அன்றி ஒருவனும் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. மனுஷருடைய செயல்களையும் எண்ணங்களையும் அவர் கவனித்து பார்க்கின்றார். யோபு ஐந்து பன்னிரண்டு, தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவருடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். அவர் ஞானிகளை அவருடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். திரியாவரக்காரரின் ஆலோசனை கவிழ்க்கப்படும். நாம் உபாய தந்திரங்கள் செய்து வெற்றி பெற்று விடலாம் என்று யாரும் நினைத்து விடாதபடிக்கு கர்த்தர் மனுஷருடைய உபாய தந்திரங்களை அபத்தமாக்குகிறார். அப்படியானால் கர்த்தர் தரும் ஞானத்தை கொண்டு அன்றாட பிழைப்புகளை நாம் கவனிக்கும்படிக்கும் ஞானமாய் செயல்பட்டு அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படிக்கும் ஞானத்தை தந்திருக்கின்றார். இந்த ஞானத்தை கொண்டு சிக்கலாக யோசித்து நாம் காரியங்களை நடத்தி விடலாம் என்று ஒருவனும் நம்பாதிருப்பானாக. அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருந்து அவர் நம்மை கொண்டு செய்ய நினைக்கிற நன்மையானவைகளை செய்வோம். அதுவே அவருக்கு பிரியமாயிருக்கும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.